We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் வைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ADMK உடைய ரோல் இனிமேல் என்னவா இருக்க போகுது? ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எஸ்டிபிஐ கட்சியை தவிர வேற யாருமே இது வரைக்கும் கூட்டணியில யார் இருக்கா அப்படிங்கிறது தெரியாம இருக்கு.
புதிய தமிழகம் வந்திருக்குது.
வந்துட்டாங்களா?
ஆமா, பாமகவும் தேமுதிகவும் பாஜகவோடையும் சேரலையே. யார் போயிருக்கா பாஜகவோட? ஒரு தொகுதியில மட்டும் இருக்கக்கூடிய கட்சிகள் போயிருக்காங்க. ஐஜேகே, புதிய நீதி கட்சி,
இல்ல இப்ப ஜி கே வாசன் கூட வந்து பாத்தீங்கன்னா போறதா செய்திகள்
அவர் போயிருக்காரு. போய் போய் போற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அங்கிட்டும் பேசுற அங்கிட்டும் முக்கால்வாசி அவர் அங்கே போயிட்டாரு வச்சுக்கோங்க. பாமக மத்திய அரசுல மந்திரி பதவி கேட்குறாங்க, ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி தேமுதிக ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பாஜக தயாரா இல்லை.
அதிமுக தனிச்சு போட்டிட்டா எப்படி வந்து வெற்றி பெற முடியும்? ஆல்ரெடி அதிமுகங்கிறது பிளந்திருக்கு.
எடப்பாடி தலைமையில, ஒற்றை தலைமையில கட்சி பெரும்பாலும் அவங்க திரும்ப பழைய நிலைக்கு வந்துட்டாங்க, வளர்ந்துட்டாங்க. இதெல்லாம் உதிரிகள், உதிரி பூக்கள். TTV dhinakaran உம் ஓபிஎஸ் அவர்களும் மூட்டை முடிச்சோட ரெடியா இருக்காங்க டெல்லிக்கு போறதுக்கு. ஆனா அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்லயே தான் பாஜக வச்சிருக்கு.
இல்ல இப்ப கூட ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, மீண்டும் மோடி ஆட்சி தான் வரணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு.
எல்லாம் இவர் சொல்றாருங்க, நாங்க அதுல தான் இருக்கிறோம், கூப்பிட்ட உடனே போயிடுவோம்னு சொல்றாங்க. கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
இந்த முறை மூன்றாவது அணி அமைந்தால் திமுகவுக்கு போட்டியா இருக்கோ இல்லையோ அதிமுகவுக்கு போட்டியா இருக்கும் போல இருக்கே.
மூன்றாவது அணி எப்பயுமே தமிழ்நாட்டில் அமைஞ்சா அது அதிமுக சாதகமாக தான் இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கருத்து கணிப்பு மேல நீங்க சொன்னனால சொல்றேன். இப்ப கருத்து கணிப்புக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் பாஜக தான் வரும் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் DMK க்கு தான் அதிக ஃபேவரான விஷயங்கள் நடப்பதாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ADMK உடைய ரோல் இனிமேல் என்னவா இருக்க போகுது? ஏன்னா இப்ப திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எஸ்டிபிஐ கட்சியை தவிர வேற யாருமே இது வரைக்கும் கூட்டணியில யார் இருக்கா அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. இப்போ ம் வந்துட்டாங்களா?
புதிய தமிழகம் வந்திருக்குது. ஆமாம், ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. பேசி பேசிகிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். இப்போ பாமகவும் தேமுதிகவும் பாஜகவோடையும் சேரலையே. யார் போயிருக்கா பாஜகவோட? ஒரு தொகுதியில் மட்டும் இருக்கக்கூடிய கட்சிகள் போயிருக்காங்க. ஐஜேகே, என்ன புதிய நீதி கட்சி,
இல்லை இப்போ ஜி கே வாசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா போறதா செய்திகள்.
அவர் போயிருக்காரு. போய் போய் போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அங்கிட்டும் பேசுகிற அங்கிட்டும் முக்கால்வாசி அவர் அங்கே போயிட்டார் வச்சுக்கோங்க, அவர் போகலாம். பாமக மத்திய அரசில் மந்திரி பதவி கேட்குறாங்க, ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி தேமுதிக ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கொடுக்குறதுக்கு பாஜக தயாராக இல்லை. அதனால் யார் அவங்களுக்கு தர முடியும் ஒரு ராஜ்யசபா சீட்டு?
இங்கே வந்து தமிழ்நாட்டில் அதிமுக தான் தர முடியும். அவங்க இங்கே தான் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. முடியல அது.
இல்ல இப்போ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்க என்ன பாக்குறீங்க?
அதிமுக தனியாக போட்டிட்டாலே அவங்களுக்கு பலம் இருக்குங்க. தனியாக போட்டிக்கிட்டாலே
இல்ல இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டிட்டா கிட்டத்தட்ட திமுகவினுடைய வெற்றியை வந்து நம்ம சமாளிக்கிற அளவுக்கான ஒரு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி edappadi palanisamy வந்து சொல்றாரு.
அப்படி யார் சொன்னா? அப்படி
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அதிமுக தனிச்சு போட்டிட்டா எப்படி வந்து வெற்றி பெற முடியும்? ஆல்ரெடி அதிமுகங்கிறது பிளந்திருக்கு அப்படின்லாம் கூட வந்து பேசிட்டு இருக்காங்கல்ல. இப்ப ttv dhinakaran, OPS, Sasikala இவங்கெல்லாம் வந்து கட்சியை வந்து பிளவுபடுத்தி இருக்கிறாங்க அப்படின்லாம் கூட அதிமுக சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் சொல்றதையும் பாக்குறோம்ல.
நம்ம எங்கள் கட்சி என்ன செங்குத்தா பிளவுபட்டுருச்சா? கட்சி கன்சால்டேட் ஆயிடுச்சுங்க. இப்போ எடப்பாடி தலைமையில், ஒற்றை தலைமையில் கட்சி என்ன பெரும்பாலும் அவங்க திரும்ப பழைய நிலைக்கு வந்துட்டாங்க, வளர்ந்துட்டாங்க. இதெல்லாம் உதிரிகள், உதிரி பூக்கள். நீங்கள் குளிக்கும்போது நமக்கு டெய்லி ஒரு நாலஞ்சு ரோமம் நமக்கு உதிரும். அதுக்காக நம்ம பயப்படுறோமா? திரும்ப வளரும். அதனால் உடல்நலம் கெட்டு போயிடாது, உடல் வலு குறையாது. அதிமுகன்னு அது நீதிமன்றமே சொல்லியாச்சுங்க, தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டாச்சு.
இல்ல அது கட்சி ரீதியாக அவர் கட்டுக்குள்ள வச்சிருக்காருன்னு ஓகே, பட் கடந்த காலங்கள்ல அவர் தோல்வியை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு தானே வந்து டேட்டாவை எடுத்து வைக்கிறாங்க.
தோல்வியை சந்திச்சது காரணமே என்னன்னா, பாஜக கூட இருந்துச்சு, ஓபிஎஸ் கூட இருந்தார், அதனால தான் தோல்வி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஓபிஎஸ் எங்கே போய் பிரச்சாரம் பண்ணாருங்க? ஒருங்கிணைப்பாளர்னா tamilnadu ஃபுல்லாக போய் சுற்றி பிரச்சாரம் பண்ணணுமா இல்லையா? கட்சி தலைவர் மாதிரி தானே, அவர் தானே நம்பர் ஒன்று.
இல்ல அவர் ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருந்ததோ அங்கெல்லாம் நான் போய் பண்ணேன், கட்சியே அவர்கிட்ட தாங்க இருந்தது, ஆட்சியே அவர் கையில தாங்க இருந்தது அப்படிங்கிறாரு.
தென் தமிழ்நாட்டில் எங்க தென் தமிழ்நாட்டில் எனக்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறாருல.
அவர் பாவமா பேசுறாரு சார், நீங்க பாக்கலையா?
இப்போ
நீங்க ரோஸா வாட்ச் பண்ணுவீங்கல்ல, அவர் ரொம்ப பாவமா பேசுறாரு.
பாவமாக தான் பேச முடியும், அந்த நிலைமையில தான் இருக்காருங்க.
ம் அவருக்கு அந்த அளவுக்கு தான் நீங்க வந்து பொறுப்புகள் எல்லாமே அதிகாரம்லாம் கொடுத்துருக்கீங்க.
பாவப்பட்ட ஜென்மம், பாவப்பட்ட ஜென்மே ஜென்மமாக தான் மாறிட்டார் பாவம். நான் கூட அவரை பார்த்து பரிதாபப்படுறேன், அவர் நிலைமையை பார்த்து. ஆனால் அரசியல் அனாதை ஆயிட்டார். அது அவர் வந்து நீங்கள் இப்போ தென் தமிழ்நாட்டில் எங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, மற்றவங்களாம். அவரும் சொல்கிறார், அவரும் தினகரன் சொல்கிறாங்க. ஏன் தென் தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு அவர் போல தேனி மாவட்டத்தோடு சுருக்கிக்கிட்டார்? அப்போ தேனி மாவட்டத்துக்கு அவர் ஒருங்கிணைப்பாளரா, தமிழ்நாட்டுக்கு ஒருங்கிணைப்பாளரா? அவர் அந்த தேர்தல்லையே அதிமுகவுக்கு எதிராக எடப்பாடி முதல்வராகி விடக்கூடாது என்பதற்காக எதிராக பணியாற்றினார். பாஜக அவருக்கு மிக நெருக்கமான உறவு இருக்குது, மிக மிக நெருக்கமான உறவு. ஆனால் இப்பயும் பாருங்க, பாஜக டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் மூட்டை முடிச்சோட ரெடியாக இருக்காங்க டெல்லிக்கு போகிறதுக்கு. ஆனால் அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்லேயே தான் பாஜக வச்சிருக்கு. அவங்கள கூப்பிட்டு பேச மாட்டேங்குது.
இல்லையா? புரியுதா உங்களுக்கு? அவங்கள கூப்பிட்டு பேச மாட்டேங்கிறாங்க. கடந்த முறை வந்தப்போ ஓபிஎஸ் சந்திக்கவே இல்லை.
இல்ல இப்ப கூட ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, மீண்டும் மோடி ஆட்சி தான் வரணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு.
எல்லாம் இவர் சொல்கிறாருங்க, நாங்கள் அதில் தான் இருக்கிறோம், கூப்பிட்ட உடனே போயிடுவோன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கூப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்? பாமகவோட பேசிகிட்டு இருக்காங்க, தேமுதிகவோட பேசிகிட்டு இருக்காங்க, ஆ ஐஜேகே சேர்க்குறாங்க, புதிய நீதி கட்சியை சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் வெளியே வருது. ஜி கே வாசனோட பேசி டெல்லியிலே போய் கூப்பிட்டு வச்சு பேசி அவரை சேர்க்குறாங்க. ஆனால் ஏன் இவங்களை கூப்பிட மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு நப்பாசை இருக்குது, அதிமுகவோட போயிடலாமான்னு. அதனால தான் இவங்க வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்காங்க.
சரி, நான் இப்போ நான் இறுதியா கேட்கிறேன். இப்போ அதிமுகவோட யார் யாரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? ஒருவேளை பாஜக கூட்டணி அமைத்தால் யார் யார் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
எங்கள் பாஜக முன்னால் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த கட்சிகள் ரெண்டு பக்கமும் எங்கே போவாங்கன்னு இன்னும் தெரியலை. அதில் பெரிய கட்சிகள் சொன்னால் தேமுதிகவும் தா பாமகவும் தான். இவங்க எங்கே போவாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களையெல்லாம் பாஜ அதிமுக அல்லாத கூட்டணியை பாஜக அமைச்சது. அப்போ பதினா பத்தொம்போது சதவீதம் வாக்குகளை வாங்கி ரெண்டு தொகுதிகளை ஜெயித்தாங்க. மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டில் முதல் முறையாக அப்போ தான் முன்னுக்கு வந்துச்சு. ஆனாலும் அந்த கூட்டணி நிலைக்கலை.
இல்ல ஒருவேளை இப்ப நீங்க சொல்ற மாதிரி மூன்றாவது அணிங்கிறது கடந்த காலம் அமைஞ்சது இல்லையா?
அதிமுக
இந்த முறை மூன்றாவது அணி அமைந்தால் அது வந்து திமுகவுக்கு போட்டியா இருக்கோ இல்லையோ, அதிமுகவுக்கு போட்டியா இருக்கும் போல இருக்கே.
மூன்றாவது அணி எப்பயுமே தமிழ்நாட்டில் அமைஞ்சா அது அதிமுக சாதகமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ரெண்டு இடங்களை ஜெயிச்சாங்க. மீதி இருக்க முப்பத்தி ஏழு இடத்துலையும் அதிமுக தான் ஜெயிச்சிச்சு.
இல்ல அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. இப்போ வந்து edappadi palanisamy நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காருல்ல.
ஜெயலலிதாவும் நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து தாங்க வந்தாங்க.
இல்ல அவங்க கடந்த காலங்கள்ல அவங்க பல்வேறு தருணங்களை நிரூபிச்சிருக்காங்க. இப்ப edappadi palanisamy மற்ற ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ டிடிவி தினகரனோ இல்லாத போது இப்போ நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்கல்ல.
நிரூபிச்சிருக்காருங்க, நிச்சயமாக நிரூபிச்சிருக்காரு.
ம்
உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடியை பிரதமராக முன்னிறுத்தி நடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு பதினெட்டு சதவீதம் தான் வாக்குகள் கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி அவர்களை முதல்வராக முன்னிறுத்தி நடந்த தேர்தலில் அவங்க முப்பத்தி நாலு சதவீதம் வாங்கினாங்க. திமுகவுக்கு அவங்களுக்கு மூன்றரை சதவீதம் வித்தியாசம், பதிமூணு லட்சம் தான் வித்தியாசம்.
இல்ல நீங்க ஒப்பீடுங்கிறது இல்ல ஒப்பீடு சரியா இருக்குமான்னு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது தமிழக சட்டமன்ற தேர்தல்ல. அதுல நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து மதிப்பிட்டு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
அவர் பெரிய அளவுக்கு தோத்துறலையே, கௌரவமான தோல்வி தானே அது. ஜெயலலிதா அம்மா நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, நான் கம்பேர் பண்ண விரும்பலை. அவங்க இருந்தப்போ அவங்க தோல்வி அடைஞ்சப்போ எத்தனை சீட்டு வாங்கினாங்க, எவ்வளோ பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கினாங்க? அதை விட இவர் கூட தானே வாங்கியிருக்காரு. ஒரு கௌரவமான தோல்வி தானே அவர் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட திமுகவை நெருக்கிட்டார்ல அவர். மூணு புள்ளி ஐந்து பதிமூணு லட்சம் வாக்குகள் தாங்க வித்தியாசம். அப்போ பத்தாண்டு கால இந்த ஆட்சிக்கு எதிரான இல்லையா? அந்த எதிர்ப்புணர்வு இருந்துச்சு, அதிருப்தி இருந்துச்சு இல்லையா? அதையும் தாண்டி தானே அவர் இவ்வளோ வாங்கியிருக்காரு. அப்போ அவர் ஏன் நிரூபிக்கலைன்னு சொல்கிறீங்க? அவர் நிரூபிச்சிருக்காரு, தன்னுடைய பலத்தை நிரூபிச்சிருக்காரு.
அப்போ ஆல்ரெடி நிரூபிச்சிருக்கார், இந்த முறை நிரூபிப்பார் நீங்க நம்புறீங்க?
இந்த மாதிரி அதிகமாக நிரூபிப்பேன். ஏன்னா பாஜக விட்டு வெளியே வந்து அதிமுக பலப்பெற்று, பாஜக விட்டு வெளியே வந்து அதிமுக பார்த்து திமுக பயப்படுது. ஏன்னா மைனாரிட்டி வாக்குகள் தங்கள்கிட்ட இருந்து போயிடுமோ, மொத்தமாக அள்ளிட்டு இருந்தாங்க அவங்க இந்த ரெண்டு மூணு தேர்தல்களில். இப்போ அதில் ஒரு பகுதி அவங்கள்ட்ட போயிடுமோங்கிற பயம் திமுகவுக்கு வந்தாச்சு. அதனால என்ன சொல்கிறாங்க, பாஜகவுக்கும் இவங்களுக்கும் விலகல் என்பது நாடகம், இவங்க ஒன்று சேர்ந்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல இப்போ அண்மையில கூட வந்து பாத்தீங்கன்னா இப்போ கௌதமி, ஃபாத்திமா அலி போன்றவர்கள் வந்து பாஜகவிலேருந்து விலகி இங்க வந்தாங்க. கௌதமி எதனால விலகுனாங்கன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஃபாத்திமா அலி கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் நபராகவே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அதிமுகவில் விலகுறாங்க. இது மாதிரி பாஜக இருக்கிறவங்களும் அதிமுகவுக்கு வராங்களே, என்ன காரணம் நினைக்கிறேன்?
பாஜக மட்டும் கிடையாது, திமுகவிலிருந்தும் போகிறாங்க. தினகரனுடைய கட்சியில் மெஜாரிட்டி அங்கே போயாச்சு. பொருளாளரே போயிட்டார், மனோகரன் அங்கே போயிட்டார். ஒரு எம்எல்ஏ இங்கே வந்தார், அவர் திரும்பி அங்கேயே போயிட்டார். யார் அங்கேருந்து வந்தாங்க? யாரும் போகலை. எல்லா கட்சியில் இருக்கவங்களும் அங்கே போய் சேர்றாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லா ரோடும் சாலைகளும் எங்கே போகுது? பசுமை வழிச்சாலையை நோக்கி போகுது, இல்லாட்டி சேலத்தை நோக்கி போகுது. புரியுதா உங்களுக்கு? வேற எங்கேயும் போகலாது. அதனால் அவங்க பக்கம்தான் போகிறாங்கன்னா அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஏன் விலகி வர்றவங்க திமுகவுக்கு போகல, ஏன் அங்கே போகிறாங்க? ஃபாத்திமா அலி வந்து இந்த சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய சக்தி அதிமுக தான் போகிறாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அவ அவங்க ஏன் அதை நம்புகிறாங்க? அதனால் மயிலாடுதுறை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள், எஸ்டிபிஐ மதுரை நடந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர் கலந்துக்கிட்டாங்க.
இல்லை அதான் மயிலாடுதுறை சீர்காழியில பேசும்போது சொல்றாரு, இது மாதிரி திமுகவுக்கு பயம் வந்துருச்சு, கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து பாஜக கூட்டிலிருந்து வெளியே வந்த பின்பாக கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அதே மாதிரி இஸ்லாமிய சமுதாயங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லி திமுக கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி அவர் பேசுறாரு
ஆமாம், அதுக்கடுத்து அவங்கள கூப்பிட்டு போய் செக்ரட்டரியேட்டில் கூப்பிட்டு ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்காரு முதல்வர். நேற்று முந்தானத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு அவங்கள. ஏன் இவ்வளோ நாள் பார்க்கலையே, இவ்வளோ நினைப்பு வரலையே அவருக்கு? இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பதினேழு லட்சம் பேருங்க. அவங்க குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஐம்பத்தோரு லட்சம் பேர். அதில் எனக்கு தெரிஞ்சு நாற்பது லட்சம் பேர் கடந்த தேர்தலில் திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. அவங்கள இந்த நாற்பது லட்சம் பேர் இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு தான் வாக்களிச்சாங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலையும் தான் சொல்கிறேன்.
ம்
பதிமூணு லட்சம் தானே கூட வாங்கினீங்க சட்டமன்றத்தில். இவ்வளோ பன்னெண்டு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் அவ்வளோதானே வாங்க முடிஞ்சுச்சு.
அப்போ என்ன அர்த்தம்? இப்போ அவங்க பக்கம் காற்று வீசும், ஸ்வே நடக்கும், கம்ப்ளீட்டாக ஸ்வே ஆகும். அப்போ நீங்கள் அதனால தான் என்ன செய்கிறான், இந்தியாவுடைய கருத்து கணிப்பில் அதிமுக எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த கருத்து கணிப்பு நடத்துனவங்கள்ட்ட அந்த டிவி சேனல்லையே டிபேட்டில் கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, அவங்க பிற பிற கட்சிகளில் இருக்கிறாங்க, முப்பத்தெட்டு சதம் கொடுத்துருக்கோம்ல, அதில் அதிமுகவுடைய பங்கு எவ்வளவு, ஷேர் எவ்வளவுன்னா முப்பது சதங்கிறாங்க. அதே நீங்கள் சொல்லலைங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்டிஏ இந்தியா கூட்டணி இது ரெண்டையும் தான் தமிழ் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் கணக்கெடுக்கிறோம், அதில் வந்து அதிமுக இது ரெண்டு கூட்டணியில் இல்லாதனால அவங்கள நாங்கள் சொல்லலைங்கிறாங்க. அப்படின்னா பிச்சு ஜனதாளத்தை எப்படி நீங்கள் ஒடிசாவில் சொல்கிறீங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க? ஆந்திராவில் எல்லா சீட்டையும் ஜெகன்மோகன் ரெட்டி தான் ஜெயிப்பார்னு எப்படி சொல்கிறீங்க? அவர் ரெண்டு கூட்டணியில இல்லையே. இங்கே அதிமுகவை பின்னுக்கு தள்ளுறது, மறைப்பது, அரசியலை விட்டு ஒதுக்கி வைப்பது, இந்த ஒரு சதி திட்டத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ஓகே சார், நிறைய அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து மற்ற நேர்காணலில் இன்னும் விரிவாக பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வி துரைராஜ் தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.